நான் ஒரு ரோபோட்னா இப்ப எனக்குள்ள ஹார்ஸ் பவரும் இருக்கும் இல்லையா?
தென்றல் போல நடப்ப.
கலக்கோ கலக்குன்னு கலக்க போறேன். ஆகேன்ற ஆகே மாறு உங்க முன்னாடி வந்து நிக்க போறேன். ஆண்ட்ரூ ஆகே மாறுவான். இந்த உலகத்தை காப்பாத்த போறேன். என்ன பிரச்சனை வந்தாலும் உங்க பக்கத்துல வந்து நிப்பேன்.
போதும் போதும், விட்டா இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டே இருக்க.
என்ன இவன் புதுசா இருக்கா? எங்களை மன்னிச்சிருங்க, இவரை கூட்டிட்டு போன இடத்துல இப்படி ஆயிடுச்சு.
என்ன புது சூட்டா? பார்க்க ரொம்ப சூப்பரா இருக்கு. சரி, இன்னைக்கு நியூஸ் பேப்பர்ல புது வேலை எங்கேயாவது கிடைக்குதான்னு பார்ப்போம்.
ஓ, அகேமாரு, என்ன பின்னாடி இருந்து படபடன்னு கேக்குது?
வணக்கம்.
அதாவதுமா, எனக்குள்ள 100 ஹார்ஸ் பவர் இருக்குல்ல, அதனாலதான் எனர்ஜி உள்ள தாக்கு பிடிக்க முடியல, வெளியே வருது.
இனிமே கவலையே பட தேவையில்ல. உங்ககிட்ட இருந்து நாம கரெக்டா ஜெனரேட் பண்ணிக்கலாம்.
ஆனா அதே நேரத்துல இன்னொரு பக்கம் இன்னொரு சம்பவமும் நடந்துகிட்டு இருந்தது.
எந்த உலகத்துலதான் மிடோரி இருக்கிறாரோ கண்டுபிடிங்க.
ஹாய், வணக்கம்.
நான் பயமாங்க. நான் எப்பவும் அவளை ப்ரொடெக்ட் பண்ணுவேன். நான் ஒரு சைபார்க்குங்கிற விஷயத்தை அவளுக்கு சொல்ல போறேன். அதுக்கப்புறம் அவ எனக்கு ஃப்ரெண்ட் ஆயிடுவா. அதுக்கப்புறம் நம்ம கதை பேசிக்கிட்டே இருப்போம்.
நாங்க கண்டுபிடிச்சிட்டோம் பாஸ்.
கொண்டை போட்டு வேக்காட வேண்டியதுதான். You are welcome, sweet good. Beautiful looking, amazing, nice, super cute, so lovely. நீங்கள் ரொம்ப அழகா இருக்கீங்க.
கமாண்டர் ஆன்லைன். என்ன இவ அழுதுகிட்டு இருக்கா? போதும், நிறுத்து. நான் உன்கிட்ட என்ன சொன்னா நீ என்ன பண்ணிக்கிட்டு இருக்க? மிடோரிங்கிறது ஆளு கிடையாது.
என்ன சொல்றீங்க? மிடோரினா அப்ப அதுக்கு அர்த்தம் என்ன?
ஐயோ, கண்ணாடிலாம் மூஞ்ச நான் பார்க்காத என்னதான் பீலா விட வேண்டியதா இவ்வளோ அளவுக்கா?
உங்களை காப்பாத்துறதுக்கு நான் வந்துட்டேன் மிஸ் மிடோரி.
இவன் யாரு புதுசா இருக்கா? அகேமாரு வந்துட்டியா?
உனதான் முதல்ல பிடிக்கிறது.
நான் தான் இந்த உலகத்திலேயே பெரிய சயின்டிஸ்ட். உங்க எல்லாருக்கும் நான் உங்க உலகத்துக்கு இங்கிருந்து ஒரு பெரிய கிஃப்ட் கொடுத்து விட போறேன். அந்த உமியமோ சீக்கிரம் கொண்டு வா.
வந்துட்டேன். என்ன அசிஸ்டன்ட் சயின்டிஸ்ட்னு சொல்லி எலிமுடி விளக்கு தான் யூஸ் பண்றீங்க.
ரொம்ப நன்றி. முடிஞ்சா உங்களை நாங்க மறுபடியும் வந்து சந்திக்கிறோம்.
ம் ம் நான் நான் தான் சொன்னேன். Please reply your please. என்னத்த ரீப்ளே பண்ணுறது? அதான் சொன்னேனேப்பா, கண்ணாடியில் நானும் தான் பார்க்குறேன் முகரைய. எனக்கு தெரியாதா? இந்த விரல திடீர்னு மரத்த மாதிரி இருக்குது.
அட போங்கப்பா, சரி இருந்துட்டு போகுது. மேடம்க்கு உடம்பு சரியில்லையாப்பா, அது என்னன்னு போய் பார்த்துட்டு வருவோமா?
வணக்கம். 3 பேர் வந்திருக்காங்க.
மேடம் இருக்காங்கன்னு நினைக்கிறேன். எனக்கு தெரிஞ்ச நேரத்துக்கு மேடம் தூங்கிட்டு இருந்திருப்பாங்க. கதவை திறங்க.
நகலாம் வேறு பேத்துக்குச்சு, பாத்திரம் கழுவும் போது வலிக்குது.
ரொம்ப நன்றி பசங்களா. அடடே, ஆப்பிள்ஸ் ரொம்ப ஃப்ரெஷ்ஷா இருக்கு.
சக்குரா மேடம், இப்போ நீங்க நல்லா தானே இருக்கீங்க?
ஆமா, இருந்தாலும் எனக்கு ஒரு சின்ன சர்ஜரி பண்ணணும்னு டாக்டர் சொல்லிருக்காங்க.
மேடம் மேடம், சர்ஜரி பண்ணா வலிக்குமா சொல்லுங்க.
சர்ஜரி நடக்கும்போது எனக்கு எதுவுமே தெரியாது.
எப்போ உங்களுக்கு தெரியாது மேடம்?
ம்.
ஆனா சர்ஜரி பண்ணும்போது டாக்டர் உங்ககிட்ட சொல்லிட்டு தானே பண்ணுவாரு. அப்போ உங்களுக்கு தெரியுமே, வலிக்குமா?
அடடே, பயமாதான் எனக்கு தெரியாது.
நீங்கள்
உனக்கு அது புரியல.
அட என்ன மேடம், சர்ஜரி பண்ணும்போது பயப்படுவீங்கல்ல? உங்களுக்கும் எந்த வலிக்கும் கூட பயந்துட்டு இருக்கீங்களா?
தேவதை போல இருக்கா, விளங்கிடும். பீலா இவ்வளோ பெரிய பீலாடா அப்பா.
நீங்க என்ன சொன்னீங்க? நான் ஹாஸ்பிடல்ல சேர்ந்திருக்கிறது அப்பெண்டிசைட்டிஸ்னால. நீங்க எதுவும் பேசாதீங்க. எனக்கு தெரியும் இந்த யார் கொடுத்திருப்பாங்கன்னு.
ம், இருக்கட்டும் இருக்கட்டும்.
அந்த பையனுக்கு வயிற்று வலிக்கு வேற வியாதிக்கும் வித்தியாசமே தெரியாது.
அதெல்லாம் இருக்கட்டும். நாங்க உங்ககிட்ட பேச வந்தா ஏன் பேச மாட்டேன்னு சொல்றீங்க? வாங்க வாங்க.
ஓஹோ, என்னது?
இது ஒரு கத்தி.
ஓ ஆமா மிஸ்டர் தகேதா, உங்களுக்கு என்ன வயசாகுது?
மேடம், நீங்க ஒண்ணும் கவலைப்படாதீங்க, ரிலாக்ஸ்டா இருங்க.
சர்ஜரிக்கு ஆல் the best madam. ரொம்ப நன்றி. ஓகே மேடம், இப்போ நாங்க கிளம்புறோம். மேடம் பாய் மேடம். பாய் பசங்களா. சரிங்க, நாங்க கூட இப்ப கிளம்புறோம்.
Bye madam. Sakura madam, all the best. போயிட்டு வரேன்.
Thank you ஓகே மாரோ. வந்த வரைக்கும் லாபம், ஆப்பிள்ஸாவது உட்காந்து சாப்பிடலாம்.
ஸ்வீட். ம் ம் ஐயோ.
டாக்டர், இது என்னன்னு கொஞ்சம் பாருங்க. இத பத்தி எங்களுக்கு உடனே தெரிஞ்சாகணும்.
வந்து cute.
எனக்கு நோய் நோயாதா? அச்சச்சோ, நான் இன்னும் ரொம்ப நாளைக்கு வாழணும்.
Like so much my beautiful sweet.
நிறைய விஷயங்களை சாதிக்கணும். நிறைய விஷயங்களை சாப்பிடணும்னு நினைக்கிறேன்.
சபா, என்னால் முடியலடா சாமி. எனக்கு ஏற்கனவே பசிக்குது. இதில் இது வேறையா போய் தொலை போ. என்னம்மா பீலா விடுதுங்கடி அம்மா வரத்தெல்லாம்.
நான் எப்படியாவது இந்த உலகத்தை விட்டு போயிடுவேன்.
சே,
எனக்காக இப்படி ஒரு நோய் வந்திருக்கு. என்னை யாராவது காப்பாத்துங்க.
ஏடாவா பொய் சொல்கிறாங்கடாமா உலகத்தில் எவ்வளோ பொய்.
பண்ணி நான் வெளியே கொண்டு வந்திருக்கேன்.
என்ன சொல்ற ஓகிமாரு? அப்படின்னா டாக்டர் உங்ககிட்ட பேசுனதே இத பத்தி தானா?
நீங்கள் எந்த ஊர்? நான் திருவண்ணாமலை. ஆ இருக்கேன். சென்னையில் இருக்கீங்களா? சந்தோஷம்.
பண்றதுன்னு தெரியல.
ஆ, திருவண்ணாமலை.
ட்ரை பண்றோம். சீக்கிரம் சொல்லுங்க டாக்டர், இதை காப்பாற்ற முடியாது.
வணக்கம். மூணு பேர் வந்திருக்கீங்க. Welcome to live. ஏன் நாயெல்லாம் அப்படி குலைக்குது? தங்கம், குளிக்கணும்டியோய். நேற்று காட்ட 3 மணிக்கா குளிங்க, எல்லாம் அடிச்சு விடுவேன்.
ம், ஷவருக்கு எங்கடா போகிறது?
செஞ்சுட்டாயா?
ஆ ஆ, நான் எலக்ட்ரீஷியனு, உனக்கு ஷவர் செஞ்சு கொடுக்குறேன். கிறங்கிட்டேன், மதிக்கிறேன் நான். கிட்ட வா.
கடிப்ப.
கடிக்க மாட்டேன், வா. திரும்ப அந்த எலும்பு இருக்கிறதுல தான் அமுக்கலாம்.
ஷவர்.
ஏ போ, எனக்கு செய்ய தெரியாது, என் உயிர் எடுக்காது, போடா.
ஓட்ட மட்டும் ஓட்டுதா?
ப்ளீஸ் சொல்லுங்க ப்ளீஸ். எந்த ஊர்? திருவண்ணாமலைப்பா. என்னடா மகனே உன் பிரச்சனை? சோறா?
ஷவருக்கு என்ன சோறா கேற? ஷவரு.
குளிக்கிறியா?
ஆமா.
தங்க மயிலு குளிக்கிறீங்களா?
ஆமா.
அண்ணன் கூட உட்காந்து குளிங்களா? ஷவருக்கு நான் எங்கடா போகிறது? போய் வாட்டர் can இருக்குதான்னு பார்த்து தப்போ. என்னடா பிரச்சனை?
எதுவுமே பண்ணல.
இதா பண்ணல, இதா பண்ண ஒழிச்சிட்டியா வாட்ச?
எதுவுமே பண்ணல.
நீ கண்டதையும் பண்ணாத, எதையும் ஃபோனில் கனெக்ட் பண்ணாத ஃபர்ஸ்ட் நீ.
நான் எப்படியுமே கனெக்ட் பண்ணல. இந்தா, இது இதுல இதை எழுத்திட்டு இப்படிதான் ஆஃப் பண்ண.
என்னாச்சு?
அது கனெக்ட் ஆயிடுச்சு.
போ, இதுக்கு தான் அடி வாங்கினேன் என்கிட்ட ஃபர்ஸ்ட். போடா, வச்சுட்டு குளிடா.
இதை எழுத்திட்டு
இவனுங்கிட்ட என்னால் கத்த முடியலையே ராமா.
இப்படி கனெக்ட் பண்ணா கனெக்ட் ஆயிடும். திட்டு.
ஓட்ட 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 ஓட்ட.
இதுதான், இது நல்லா இருக்காது, சின்னதுடா, பெருசா இருந்தா இருக்கா.
சரி சரி. நான் குளிக்கணுமா?
இல்ல, செட் அடிச்சுக்கோ. கொண்டா ஊக்கு பீக்க கொண்டா இதெல்லாம் போட்டிருப்பேன்.
இப்போ குளிக்கணுமா?
குளிட்டாமியே, மதிய நேரத்தில் குளிச்சாதான் வெயில ஜில்லுன்னு இருக்கும்.
குளிட்டாமியா?
குளி சாமி தான் சொன்னேன். நீ ஓவரா பேசுற, தொப்புள்ள ஓட்டையை போட்டு வந்துருக்கோம். மூத்திர கப்புக்கு வேற ஜட்டி நான் துவைச்சு துவைச்சு அலுத்து போயிட்டேன். ஏய் அடப்பா, அதை ஏன்டா எடுக்கிறேன்? ஐயோ ஐயோ ஐயோ.
எது?
அதை வச்சுட்டு வாடா. அதுக்கு எண்ணெய் வாங்கறதுக்கு வச்சுக்கிட்டு அது மூடி எங்க? போட்டு மூடி வை, போட்டு மூடி வை அதை. எங்க போனா பாடுறான் கடைசியில்.
அம்மா, இது அண்ணா கைட்டு கட்டு.
ஒரு டிஷர்ட்டை கழட்ட வக்கு இல்லை, வாய பேர் டபுளா வாய. பே.
ரோசி.
பழைய சட்டில் ஒழுக்கமா போடுங்க, அடி வாங்காதீங்க.
ஓகேம்மா.
என் தலை மேல போடா. ஏதாவது குப்பையை ஒரு மூளைக்கு ஏதாவது குடிச்சு எங்க பார்த்தாலும் இறக்குற.
என்னம்மா ட்ரெஸ் போட்டு?
கத்தி எடுத்தா. என்ன ஆச்சு?
கூப்பான கத்தி என்ன கத்தி?
என்னண்ணா?
ஓட்ட ஓட்ட.
கத்தி எடுத்தா.
கத்தி கத்தி எடுத்தாடா.
என்ன ஆச்சு? ஒன்றும் இல்லைப்பா. கத்தி எடுத்துன்னு வாடானா கத்திரிக்கோல் எடுத்துன்னு வா. சரி போ, எடுத்துன்னு வை. எது எது வேணா ஷார்ட் கத்திலாம் எடுக்காத, போ, கைக்கு கிழிச்சிட்டு போகிறேன். அதெல்லாம் இங்கே எடுக்காத, சமையல் கட்டு பக்கம் போகாதீங்க ஆம்பளை பிள்ளைங்க, மரியாதையா வெளில வாங்க.
முட்டை வச்சு தானே அடிச்சிருச்சீரா?
ஆ.
அந்த கத்திய முட்டை வச்சு தானே அடிச்சிருச்சியா?
இன்னும் முட்டை வச்சு அடிச்சு வச்சேன்.
அது இதுவுமா கூப்பான் கத்தி.
ஆ ஆ.
அது வந்து முட்டை வெட்டி தானே போட்டுக்கிறேன்.
ஆமாம்.
அப்படி இதோட வாசனை என் கையில் ஒட்டிக்கிச்சு.
ஆ.
ஓட்டா.
ஓட்டை பொண்ணு ஊக்கு பீ என்கிட்ட தான் குத்தியா? இரு வரேன்.
ஊக்கம்
என்கிட்ட தான் குத்த, எங்கே வச்சேன்னு தெரியல.
இப்போதானே. ட்ரெஸ்.
ஷவர் தானே கேட்ட, ஓட்டை போட்டுங்கிறல போ.
கேட்டுட்டேன்.
ஓ, வாட்டர் கேனே உடஞ்சிரும் போல, என் உயிர் எடுக்கிறானுங்களே. இதில் போடவும் முடியல. இந்த மாதிரி கனெக்ட் பண்ணினா அடிச்சிடுவேன் நான்.
அம்மா, கரெக்டா பண்ணுமா.
ம்.
அம்மா, பிளாஸ்டர் இறக்கி.
நீ ஒன்றும் கிளிக்க தேவையில்ல. படிக்கிற வேலை படிக்க வேலையை பாரு. இல்லை ஃபோனை உடச்சி கையில் கொடுத்துருவேன் நான். கண்டிப்பாக அதை உடைப்பேன். மதியமே காலையிலே உடைய வேண்டியது அது. போனால் போய் வந்து விட்டு வச்சுக்கிறேன். படிக்கிற வயசில் படிக்கிற வேலையை மட்டும் பாரு. சாப்பிட்டாச்சா? சாப்பிட்டாச்சு. மகனே, சின்னவனே, இந்தாங்க. Shame shame puppy shame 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 puppy shame puppy shame. ஏ மகா பிள்ளாக்கு பாரு, என் பிள்ளைய நின்னுங்கிறான், ஓடிட்டான். மகா புள்ள வரா, ஃபோட்டோ எடுக்கிறா, ஃபோட்டோ எடுக்கிறா, போச்சு ஒன்று. இந்தா ஷவர்.
குடு குடு குடு.
வா.
வெற்றி ஷவர் ரெடி ஆயிடுச்சு.
Idli idli shame shame puppy shame. என்ன பாமா? ஏய் ஈசா, நீ குளிக்கலையாடா? மூணு பேருமே குளிச்சுட்டு விடுங்கடா.
போமா.
ஏம்மா?
நான் வெறுப்பா இருக்குது.
வெறுப்பா இருக்குதா? என்ன வேணும் திங்கிறதுக்கு சொல்லுப்பா. குளிச்சுட்டு வந்தீங்கன்னா வாங்கி திங்க காசு தருவேன், தரமாட்டேன். போனா போயிட்டாரு, எனக்கு என்ன? தென்றலை போல நடப்ப. அனைவரும் ஓடிவிட்டார்கள். ஓடிட்டு ஓடட்டும்.
நம்ம தான் சாப்பிடுவோம்.